ஒரு காலத்தில் அடர்ந்த காடுகளின் நடுவே, குன்றுகளின் அடிவாரத்தில் ஒரு சிறிய கிராமம் இருந்தது. அங்கே சிவன் என்றொரு இளைஞன் வாழ்ந்து வந்தான். சிவன் மிகவும் அமைதியானவன், இயற்கையை நேசிப்பவன். அவனது கிராம மக்கள் அவனது கருணையாலும் எப்போதும் பிறருக்கு உதவும் குணத்தாலும் அவனை மிகவும் நேசித்தார்கள். ஒரு நாள் கிராமத்திற்கு வெளியே உள்ள ஆற்றில் நீர்மட்டம் திடீரென குறைந்து போனது. இதனால் பயிர்கள் வாடத் தொடங்கின. கிராம மக்கள் தாகத்தால் அவதிப்பட்டனர். அனைவரும் கவலையடைந்தனர். என்ன செய்வதென்று தெரியாமல் தவித்தனர். சிவன் இந்த நிலைமையை பார்த்து மனம் வருந்தினான். அவன் எப்படியாவது ஒரு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்று முடிவெடுத்தான். பல நாட்கள் சுற்றியுள்ள மலைகளிலும் காடுகளிலும் அலைந்தான். இறுதியில் ஒரு பழைய முனிவரை சந்தித்தான். முனிவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்தார். சிவன் முனிவரின் தியானம் கலையும் வரை காத்திருந்தான். முனிவர் கண் திறந்ததும் சிவன் தனது கிராமத்தின் நிலையை எடுத்துரைத்து உதவி வேண்டினான். முனிவர் புன்னகைத்து, மகனே, கவலைப்படாதே. இந்த மலைகளுக்கு அப்பால் ஒரு ரகசிய நீரூற்று உள்ளது. அது புனிதமானது, ஆனால் அதை அடைவது கடினம். அங்கே ஒரு பெரிய பாறை வழி மறித்து நிற்கிறது. அந்த பாறையை நகர்த்தினால் நீர் மீண்டும் ஆற்றில் பாயும் என்றார். சிவன் உடனே புறப்பட்டான். முனிவர் கூறிய இடத்திற்குச் சென்றான். அங்கே ஒரு பிரம்மாண்டமான பாறை நீரூற்றின் வழியை அடைத்திருந்தது. சிவன் தனது முழு பலத்தையும் உபயோகித்து அந்த பாறையை நகர்த்த முயன்றான். ஆனால் அது அசைந்து கொடுக்கவில்லை. அவன் சோர்ந்து விடவில்லை. அவன் இரவு பகலாக முயற்சி செய்தான். கைகள் காயமடைந்தன, உடல் சோர்வடைந்தது. ஆனால் அவனது மனதில் கிராம மக்கள் மீதான அன்பு அவனை தளரவிடவில்லை. அவனது விடாமுயற்சியையும் தியாகத்தையும் கண்ட காட்டு விலங்குகள் அவனுக்கு உதவ முன்வந்தன. யானைகள் பாறையை தள்ளின, குரங்குகள் கயிறுகளை இழுத்தன. இறுதியில் பலரின் கூட்டு முயற்சியால் அந்த பெரிய பாறை மெதுவாக நகரத் தொடங்கியது. ஒரு பெரும் சத்தத்துடன் பாறை விலகியதும் நீரூற்றிலிருந்து தண்ணீர் பெருக்கெடுத்து ஓடியது. அந்த நீர் ஒரு நதியாக மாறி கிராமத்தை நோக்கி பாய்ந்தது. கிராம மக்கள் நீரை பார்த்ததும் மகிழ்ச்சியில் ஆர்ப்பரித்தனர். அவர்கள் சிவனை ஒரு ஹீரோவாக கொண்டாடினர். சிவன் புன்னகைத்தான். அவனுக்கு தேவைப்பட்டது மக்களின் மகிழ்ச்சி மட்டுமே. இந்த கதை விடாமுயற்சி, தியாகம் மற்றும் ஒற்றுமையின் முக்கியத்துவத்தை உணர்த்துகிறது. சிவன் தனியாளாக சாதிக்க நினைத்ததை அனைவரின் உதவியுடன் சாதித்துக் காட்டினான்.